حي على الصلاة.
சொல்லுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஆ வலைக்கும் சலாம்.
எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ ஹசரத், நான் கீழக்கரையில்.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம் உங்களுக்கு?
இது ஹசரத், ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் வந்து எனக்கு நிக்கா ஆயிடுச்சு.
ம்
இப்போ ஜக்காத் வந்து எப்போ எனக்கு கடமையாகும்?
ஆ ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி தான் நிக்கா ஆச்சுண்டா ஜக்காத் எப்போ கடமையாகும் அப்படின்னு கேட்குறாரு. முதல்ல ஜக்காத் இவரு கடமையே இல்லை, கணவனுக்கு ஜக்காத் கடமையே இல்லை, அந்த மனைவிக்கு தான் ஜக்காத்து கடமை. மனைவி தான் அத்தாமா வந்து நகை போட்டிருப்பாங்க. அந்த நகை பத்தே முக்கால் பவுனை விட அதிகமாக இருந்தால், கிட்டத்தட்ட எண்பது எண்பத்தி ஏழு கிராம், பத்தே முக்கால் பவுனு, பத்தே முக்கால் பவுனை விட அதிகமாக இருந்தால் மொத்தத்துக்கு ஜக்காத்து கொடுக்கணும். அதாவது பதினஞ்சு பவுன் வருது, இருபது பவுன் வருதுன்னா அந்த பத்தே முக்கால் பவுன் கழிச்சிட்டு மீதி உள்ள ஜக்காத்து இல்லை. பதினஞ்சு பவுன் நகை போட்டான்னா பதினஞ்சு பவுன் ஜக்காத்து கொடுக்கணும். இருபது பவுன் போட்டால் இருபது பவுன் ஜக்காத்து கொடுக்கணும். அப்படி ஜக்காத்து கொடுக்குற முறை என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிருக்கணும். ஒரு வருஷம் பூர்த்தி ஆகிருக்கணும் இவங்க இவங்களோட சொந்தத்துக்கு வந்து. இப்போ உதாரணமாக ஜனவரியில் தான் நிக்கா ஆச்சுங்கிறார் சகோதரர், ஜனவரியில் தான் நிக்கா ஆச்சு அப்படின்னு சொன்னால் இப்போ இவருக்கு எப்போ ஜக்காத்து கடமை அப்படின்னு சொன்னால் அடுத்த ஜனவரி தான் ஜக்காத்து கடமை. அடுத்த ஜனவரியில் அல்லது ரமலான்லேருந்து கணக்கு வச்சுக்கிட்டு அடுத்த ரமலானில் தான் ஜக்காத்து கடமை. அப்படியே கொடுக்கணும். ரெண்டு மாதம் தான் ஆச்சுன்னா இப்போ ஜக்காத்து கடமை இல்லை. ஒரு வருஷம் பூர்த்தியான பிறகு அந்த மனைவி மீது தான் ஜக்காத்து கடமை, கணவன் மேலே அல்ல. ஆ கணவன் என்ன பண்ணலாம்? மனைவி சொல்லலாம், எங்க நான் எங்கே போய் சம்பாதிக்கிறீங்க, தான் சம்பாதிக்கிறீங்க, மனைவிக்கு நகைக்கு ஜக்காத்து கொடுக்கணுங்க அப்படின்னா கணவன் என்ன பண்ணலாம்? சரி ஓகே, என் பணத்துலேயும் ஜக்காத்து கொடு அப்படின்னு ஜக்காத்து கொடுத்துடலாம். கணவனுக்கு ஜக்காத்து கொடுக்க வசதி இல்லை, ஜக்காத்து கொடுக்குற அளவுக்கு கணவன்கிட்ட நகை இருக்குது மனைவிட்ட, ஆனால் கணவனுக்கு அந்த அளவுக்கு வருமானம் இல்லை அப்படின்னு சொன்னால் மனைவி என்ன பண்ணணும்? தன்னுடைய நகையிலிருந்து ஒரு சிறிய பகுதியை எடுத்து விற்று ஜக்காத்து கொடுக்க வேண்டும். அப்படி மட்டும் செஞ்சு பாருங்க, அல்லாஹ் கணவனுடைய வாழ்க்கையிலையும் பெரிய பறக்க செய்வான், மனைவியுடைய வாழ்க்கையிலும் பெரிய பறக்க செய்வான். இது நான் அனுபவபூர்வமாக சொல்கிறேன், அனுபவபூர்வமாக சொல்கிறேன். கணவனுடைய வாழ்க்கையிலும் மனைவியுடைய வாழ்க்கையிலும் ரெண்டுலையுமே அல்லாஹ் பறக்க செய்வான். அந்த மாதிரி செஞ்சிங்கன்னா அதனால ஜக்காத் என்பது மனைவிக்கு தான் கடமை. கணவன் காசு இருந்தால் நிறைவேற்றலாம், காசு இல்லாட்டா மனைவி தன்னுடைய நகையில் ஒரு பகுதியை விற்று ஜக்காத்து கொடுக்கணும்.